சட்ட மாமேதை அண்ணல் அம்பேத்கர் பிறந்த நாளை முன்னிட்டு அவரது திருவுருவ சிலைக்கு அதிமுக மாவட்ட செயலாளர் எஸ் பி சண்முகநாதன், அமைப்புச் செயலாளர் என் சின்னத்துரை உள்ளிட்ட அதிமுகவினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். சட்ட மாமேதை அண்ணல் அம்பேத்கர் பிறந்த நாள் விழா இன்று நாடு முழுவதும் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் தூத்துக்குடியில் உள்ள தென்பாக்கம் காவல் நிலையம் எதிரே உள்ள டாக்டர் அம்பேத்கர் திருவுருவச் சிலைக்கு தூத்துக்குடி தெற்கு மாவட்ட அதிமுக சார்பில் மாலை அணிவிக்கும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இதில் மாவட்ட செயலாளர் எஸ் பி சண்முகநாதன், கழக அமைப்புச் செயலாளர் என் சின்னத்துரை, தூத்துக்குடி பாராளுமன்ற அதிமுக வேட்பாளர் சிவசாமி வேலுமணி உள்ளிட்ட அதிமுகவினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் அகில உலக எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் ஹென்றி தாமஸ், மாநில வழக்கறிஞர் பிரிவு இணைச் செயலாளர் பிரபு, மாவட்ட மாணவர் அணி அமைப்பாளர் பில்லா விக்னேஷ், மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு அமைப்பாளர் யு எஸ் சேகர், இணைய அமைப்பாளர் சரவணன், மாவட்ட இளம்பெண் பாசறை பொருளாளர் புல்லட் பரிபூரண ராஜா, மாவட்ட அண்ணா தொழிற்சங்க ஆட்டோ ஓட்டுநர் சங்க செயலாளர் நிலாச்சந்திரன் தனம், ஜெயலலிதா பேரவை இணைச் செயலாளர் திருச்சிற்றம்பலம், தகவல் தொழில்நுட்ப பிரிவு யுவன் பாலா, சகாயராஜ், சாம்ராஜ், முன்னாள் மாமன்ற உறுப்பினர்கள் செண்பகச்செல்வன், சந்தனப்பட்டு செல்லப்பா உள்ளிட்ட அதிமுகவினர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.